திருச்சிற்றம்பலம்.
நான் எந்த பதிகம்
இந்த பதிகம் ரொம்ப அற்புதமான பதிகம். இந்த பதிகத்தை பாடினவர்கள் என்ன பயனை பெறுவார்கள்? நமக்கெல்லாம் இந்த பிறவி துன்பம் வந்து கொண்டே இருக்கும். நல்வினை செய்தாலும் பிறவி வரும், தீவினை செய்தாலும் பிறவி வரும். அததான் திருஞான சம்பந்த பெருமான் இந்த ப பதிக பாடல்ல கடைசியா சொல், அகழ்வர் தீவினை நல்வினையோடு உடன் ஆவரே. இந்த பதியத்தை பாடினா தீவினையும் நம்ம விட்டு போயிடும், நல்வினையும் நம்ம விட்டு போயிடும்.
போகாது.
இல்ல போயிடும்,
உடன் அவரே.
உடன் ஆவாரே.
ஆமாம், நல்வினையோடு நம்ம உடன் இருப்போம்.
அதுதான் உடன் ஆவாரே அகழ்வர்.
ஆமாம்.
அகன்று இறைவனோடு உடனார்.
ம்.
அதாவது இந்த தீவினையும் நல்வினையும் நீங்கி இறைவனோடு உடனாய் இருப்பதுதான் இந்த திருக்கடை காப்பினுடைய ஒரு அற்புதமான பா பாடல். இதைதான் சாத்திர நூல்கள் சொல்லும். இறைவனுடைய திருவடி சேரணும் அப்படின்னு சொன்னா இருவினை ஒப்பு, மலபரிவாகம், சத்தினிபாதம் என்ற மூன்று நிலைகளை நாம கடக்கணும். அதாவது இந்த மூன்று நிலைகளிலேயும் நாம் நின்றோம் என்று சொன்னால்தான் நமக்கு வரக்கூடிய நல்வினையும் தீவினையும் நீங்கி இறைவனுடைய திருவருளோடு நாம் இருப்போம். சத்தினிவாதம் என்று சொல்லுவது மிக ஒரு அற்புதமான ஒரு செயல். இந்த ஆன்மாவிலே திருவருள் சக்தி படியும் போதுதான் நமக்கு அந்த இருவினை ஒப்பு வரும். இருவினை ஒப்புன்றதுதான் இந்த இடத்துல தீவினை நல்வினையோடு உடனாவரே என்று.
இந்த நல்வினையும் தீவினையும் இருவினை ஒப்பாக நமக்கு நீங்கி அதன் பிறகு சத்தினிபாதம் கிடைக்க பெற்று, இந்த சத்தினிபாதம் நிகழ்ந்தாதான் நம்ம கிட்ட இருக்கக்கூடிய மலம் நீங்கும். ஆணவம், கண்மம், மாயை இந்த மூணும் நம்மளை ஆட்டி படைக்குது. ஆணவ மலம் எது செய்தாலும் அறியாமை இதெல்லாம் தான் செய்யும். கண்ம மலம் நம்ம எத்தனை எந்தெந்த பிறவியில என்னென்ன வினைகளை செய்தோமோ அதெல்லாம் பிராரத்த வினையா அனுபவிச்சுக்கிட்டே வரும். அப்போ இந்த வினைகளை எல்லாம் செய்து செய்து இந்த கண்மம் நீங்காம இந்த உயிருக்கு இருந்து கொண்டே இருக்கிறது. இந்த செயலற்ற நிலை இருந்தாதான் இந்த மாயை நமக்கு பயன்படாது. இறைவனையே சிந்தித்துக் கொண்டிருக்கிறோம் என்று சொன்னால் இந்த உலகம் நமக்கு தேவையில்லை. அதனாலதான் இந்த மாயை இறைவன் நமக்கு பூட்டி வைத்தான். இறைவனை பற்றுகின்ற பொழுது இந்த மாயை தன் தன்னை விட்டு தானாக நீங்கும் என்பதுதான் சாத்திர நூல்கள் சொல்லக்கூடிய ஒரு அற்புதமான கருத்து. இப்படி இந்த சைவ சித்தாந்தங்களை எல்லாம் மிக அற்புதமாக திருஞான சம்பந்த பெருமான் நம்ம எல்லாம் இந்த பதிகத்தை பாடி பாடி இறைவனுடைய அருளை பெறுவது மிகவும் எளிமையானது என்பதை சொல்லி நமக்கெல்லாம்.